வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா. Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் 71வது அதிகாரமாக உள்ள குறிப்பறிதல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 705வது திருக்குறளை பற்றி அறிய காத்திருக்கின்றோம். குறிப்பறிதல் என்பதற்கு பிறரின் உள்ள கருத்தை அறிந்து செயல்படுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பட்டுள்ளது. இப்பொழுது நாம் 705வது திருக்குறளுக்கு செல்வோம். குறிப்பிற் குறிப்புணரா வாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண். குறிப்பிற் குறிப்புணரா வாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் அறிவோம். ஒருவரின் குறிப்பினை காட்சியினால் கண்ட பிறகும் கூட அவரின் மனக்கருத்தை அறிய இயலாமல் போனால் ஒருவருக்கு சிறந்த கண்கள் இருந்தும் அவனால் ஒரு பயனும் இல்லை என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: ஒருவரின் குறிப்பினை காட்சியினால் கண்ட பிறகும் கூட அவரின் மனக்கருத்தினை அறிய முடியாமல் போனால் அவர் பெற்ற சிறந்த கண்களினால் ஒரு பயனும் இல்லை என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை நாமும் பின்பற்றுவோம். வாழ்வில் எப்போதும் வெற்றியே காண்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.